திராவிட நாயகன் கழகத் தலைவர் அவர்கள் அனுதினமும் தமிழகத்தின் வளர்ச்சியில் மிகுந்த கவனம் செலுத்தி இதுவரை வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை தமிழ்நாட்டுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல் அரசின் சாதனைகளை மக்களிடம் அனுதினமும் கொண்டு போய் சேர்க்கும் மகத்தான பணியை திமுக தகவல் தொழில்நுட்ப அணி செய்து வருகிறது. அணியின் மண்டல பொறுப்பாளர்களின் இந்த கூட்டம், இந்த ஆய்வுக் கூட்டம் தொடர்ந்து 10 மண்டலங்களில் நடத்தி வருகிறோம். மாண்புமிகு கழக தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலோடு இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் அவர்களின் இந்த ஆலோசனையோடு அணியின் செயல்பாடுகள் அடுத்த கட்டமாக 2026ஆம் தேர்தலுக்கு கழகத் தலைவர் அவர்களின் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு என்ற அந்த வரிகளுக்கு ஏற்ப அதையும் தாண்டி 234 தொகுதிகளிலும் மகத்தான வெற்றியை திமுக கூட்டணி பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் ஆங்காங்கே இந்த கூட்டங்கள் நடத்தப்பட்டு வருகின்றன. அனைத்து கூட்டங்களிலும் அங்கிருக்கும் மாவட்ட கழக செயலாளர்களும் பொறுப்பு அமைச்சர்களும் வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய கூட்டத்தில் மாண்புமிகு மின்சாரம் மற்றும் ஆயத்தீர்வு அமைச்சர் அவர்கள் கூட்டம் துவங்கிய உடனே வந்திருந்து முழுமையாக இருந்து அனைவரிடம் புகைப்படம் எடுத்துக்கொண்டு இங்கே சென்றுள்ளது எல்லோருக்கும் மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களும் வருகை தந்து சிறப்பித்தனர். அதே போல் நமது மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் ஈரோடு பாராளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ் அவர்களும் இங்கே வந்திருந்தார். மூத்த மாவட்ட செயலாளர் பல்லடம் நமது திருப்பூரிலிருந்து செல்வராஜன் வந்திருந்தார். இங்கே அண்ணன் கார்த்திக் அவர்களும் அண்ணன் தளபதி முருகேசன் அவர்களும் ரவி அவர்களும் இங்கே வருகை தந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். எம்எல்ஏக்களும் பலர் வந்து இங்கே சிறப்பித்தார்கள். இந்த கூட்டத்துக்கு வருகை தந்து எல்லோரும் நமது அணியை திமுகவில் இருக்கும் 23 அணிகளில் மிக சிறப்பான ஒரு முறையில் இளைஞர் அணிக்கு துணையாக நின்று இன்று IT wing களமிறங்கி இரட்டை குழல் துப்பாக்கி போல் செயல்படுகிறது என்று எங்களது பொறுப்பாளர்கள் கழக மூத்த முன்னோடிகள் எல்லாம் சொன்னது எங்களுக்கு மிக மிகுந்த பெருமை. கழக தலைவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி மகத்தான பணி செய்து 2026ஆம் ஆண்டு மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி கட்டிலும் ஏறும் வரை நாங்கள் ஓய மாட்டோம். மகத்தான வெற்றி நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு உறுதி செய்து தருவோம்.
தொழில் முதலீட்டாளர் மாநாட்டில் சைன் பண்ண எத்தனை பர்சன்ட் பேர் இப்போ தொழில் துவங்கி இருக்கிறாங்க சார்?
இது வரைக்கும் நம்ம வந்து மொத்தம் வந்து ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லிட்டேன், திருப்பி திருப்பி அதை ஏற்கனவே வந்து ஒரு 10 லட்சம் கோடி முதலீடுக்கான எம்ஓயூஸ்லாம் சைன் பண்ணியிருக்கோம். நான் முன்பே சொன்னதை போல் படிப்படியாக ஒவ்வொரு மாதமும் ஒரு திறப்பு விழா, ஒரு அடிக்கல் நாட்டு விழா என்று தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிறோம்.
நான் சொன்னதைப் போல நிச்சயமாக இதுவரை இருந்த முதலீட்டாளர் மாநாடுகள் எல்லாம் 30-40% மேலாம் தாண்டிச்சுன்னா மிகப்பெரிய விஷயமா அதை பேசுவாங்க. 30% தொட்டாலே. அதுவும் தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னர் நடந்த ஜிம்லெல்லாம் வந்து ரொம்ப குறைவான கன்வர்ஷன் ரேட் தான் இருந்திருக்கு. ஆனால் இந்த ஜிம்மை பொறுத்த வரைக்கும் நான் 50-60 நிச்சயமாக ஷுவர்னு சொல்லியிருந்தேன். ஆனால் 70 தொடுவதற்கான முயற்சியில் நாங்கள் இறங்குவோம் என்று சொல்லியிருந்தேன். 70% கன்வர்ஷன் ஆகி எல்லோருக்கும் வேலைவாய்ப்புகள் அதிகமாகவும் கன்வர்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
பாஜக மாநில
குறிப்பாக நம்ம கோவை பகுதிக்கு இந்த மண்டலத்துக்கு மிகப்பெரிய புதிய திட்டங்கள் நிச்சயமாக வந்து சேரும்.
இந்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையோட இன்றைய போராட்டத்தை எப்படி பாக்குறீங்க? ஒரு வினோதமான போராட்டமா இருந்துச்சு
அது நாங்கெல்லாம்
இல்ல? இதை பார்த்து பாஜக தொண்டர் ஒருத்தர் வந்துன்னா இன்னைக்கு அடிச்சு இப்ப ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கு.
அதை
அவரு தன்னைத்தானே அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் வந்து
அதுதான் நான் நினைச்சேன். நான் அப்பயே நினைச்சேன் என்ன இப்படி சொல்லி பாருங்க, இதை தான் நாங்கெல்லாம் எங்களுக்கு இப்போ கூட எங்க பசங்க நிறைய பேர் இங்கே பேசும்போது கேட்டாங்க, உங்களை நாங்க தான் கலாய்க்கணும், நீங்களே கலாய்ச்சிக்கிறீங்க அப்படின்னாங்க
அப்புறம் எதுக்கு ஐடிவிங்க?
அப்படின்னு சொன்னாங்க. எங்க அவங்களுக்கு கிண்டல் பண்ணணும்னே தோண மாட்டேங்குது. ஏன்னா இப்படி இருக்காங்களே, அவங்கள என்ன பேச முடியும்? பாவம், அவங்களுக்கு உதவி தேவை, அவங்களுக்கு நல்ல மருத்துவரை அணுகுவது நல்லது.
ஐபிஎஸ் அதிகாரி. அதே மாதிரி இந்த பாலியல் வழக்கு விவகாரத்துல வந்து சிபிஐக்கு போகணும்னு சொல்லி இபிஎஸ் கேட்டிருக்காரு.
ஒரு குற்றம் நடந்து 3 மணி நேரத்துக்குள்ள குற்றவாளியை பிடித்து அவர்களுக்கு தேவையான, அவர்களுக்கு என்னெல்லாம் நடவடிக்கை எடுக்கணுமோ அதையெல்லாம் நீங்களே பார்த்தீங்க, காட்சிகளை பார்த்தீர்கள். இன்னும் கடுமையான நல்ல நடவடிக்கைகள் எல்லாம் நிச்சயமாக எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் உறுதியளித்திருக்கிறார். இந்த விஷயத்துல வந்து பாருங்க, ஒரு கொடூரமான நிகழ்வு நடக்குது. ஒரு பெண் அதற்கு அவங்களுக்கு நடந்த அந்த ஒரு குற்றத்தை அவங்க தைரியமா வந்து அவங்க சொல்றது, அது வந்து அந்த மாதிரி சொல்றதுக்கு அவங்களுக்கு எவ்வளவு பெரிய துணிச்சல் இருக்கும், அதை பாராட்ட வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களது நலனை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அரசாங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கும் வேளையில் இதுலேருந்து அரசியல் லாபம் ஈட்ட வேண்டும் என்ற நோக்கத்துடன் எல்லாம் சிறுபுள்ளத்தனமாக ரொம்ப கொச்சையான அரசியல் நடக்கிறது. இதெல்லாம் ரொம்ப வருந்தத்தக்கது. இந்த மண்ணின் ஒரு மைந்தனாக சொல்கிறேன் நான், அரசியல்வாதியாகவோ ஒரு பொறுப்பாளராகவோ ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கத்தின் ஒரு அங்கத்தினராகவோ நான் சொல்றேன், சாதாரண ஒரு தமிழ்நாட்டின் ஒரு பிரஜையாக நான் சொல்றேன். இப்படிப்பட்ட நேரத்தில் அனைத்து இயக்கங்களும் சேர்ந்து நின்று அந்த பெண்ணுக்கு உறுதுணையாகவும் அவங்கள பாதுகாக்கிறதுக்கும் இவன் மேலே கடும் நடவடிக்கை எப்படி நடக்கும் அதை பற்றி பேசணுமே தவிர, எல்லாருக்கும் தெரியும் அங்கே நாங்கள் அப்புறமா அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட விசி யார், இது யார், சான்சலர் யார், அப்போது ஏன் வந்து கவர்னர் ஏன் இதை சரியாக கவனம் செலுத்தலாமா கேட்பாங்க. இதை அப்படிலாம் கேட்குறோமா? இல்லை இல்லை. ஏன் அதெல்லாம் கேட்கறதில்ல? ஏன்னா நடந்த ஒரு குற்றத்துக்கான அதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கிறதற்கான வேலையை மாண்பு முதலமைச்சர்கள் அவர்களின் தலைமையிலான இந்த ஆட்சி உடனடியாக 3 மணி நேரத்திலே எடுத்திருக்கிறது. அந்த பெண்ணுக்கு என்ன பாதுகாப்பு வேணும், என்ன அவங்களுக்கு சரி செய்யணும் அப்படின்றத மட்டும் நம்ம பார்த்து அந்த வகையில் நம்ம பார்க்கறத விட்டுட்டு இதில் எப்படி கொஞ்சம் சீப்பான ஒரு அரசியல் செய்யணும் என்பதையே எதிர்கட்சியினர் பார்ப்பது மிகுந்த வருந்தத்தக்க ஒரு விஷயம். இப்படிலாம் இல்லாமல் ஆக்கப்பூர்வமான அரசியலை செய்ய வேண்டும். அவங்களுக்கு என்ன பண்ணுறது? அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் திராவிட நாயகன் அவர்களின் செயல்பாடுகளால் வரும் வெற்றிகள், வரும் மக்களிடையே அவர்களுக்கு கிடைக்கும் பெயர் தொடர்ந்து இவருக்கு உயர்ந்துகிட்டே போகிற திமுக கூட கொடி உயர்ந்துகிட்டே போதேன்ற வைத்தறிச்சலில் இப்படிப்பட்ட கீழ்த்தரமான ஒரு கொச்சி அற்பமான வேலைகளை எல்லாம் எதிரணியினர் செய்கிறார்கள். இதையெல்லாம் அவர் தவிர்ப்பது அவர்களுக்கு கட்சிக்காரர்களே அவர் இதெல்லாம் நீங்கள் சொல்கிற மாதிரி இப்பயும் வாயில வச்சு அவங்களே அடிச்சுக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களாம் தவிர்ப்பது நல்லது.
அண்ணா, ஒரு சின்ன கேள்விண்ணா, உங்களை மாதிரி அமைச்சர்களை பொது இடத்துல போட்டோ எடுத்துக்கிறீங்க,
என்னை மாதிரி வேற எல்லா அமைச்சரும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு குற்ற வழக்கில் சிக்கிக்கல, அமைச்சர்கள் பேர் டேமேஜ், அதை எப்படி நம்ம ஃபில்டர் பண்ணுறது?
புரியல எனக்கு.
இல்ல, நான் இப்போ பொது இடங்களுக்கு நிறைய இடங்களுக்கு போறீங்க வர்றீங்க, நிறைய பேர் உங்க கூட போட்டோ
ஆமாம், எல்லாருமே எடுக்கும்.
செல்ஃபி எடுத்துக்கிறாங்க, போட்டோ எடுத்துக்கிறாங்க,
எடுத்துக்கிறாங்க. அது வந்து நாளைக்கு ஒரு ஆவணமா வந்து எடுத்துட்டு வந்து
ஆமாம், அது நீங்கள் வந்து ஆராய்ஞ்சு இது அதுதான் சொல்கிறேன். அதை வந்து
அதை
காட்டும் போது அது
நீங்கள் சார் நீங்கள் அது பொது வாழ்வில் இறங்கிட்ட பிறகு இது சாதாரணமாக இந்த மாதிரி நடக்கும்.
காமிச்சு இப்போ அந்த அமைச்சர் தொடர்பா அப்படிங்கிற மாதிரி
1000 பேர்கிட்ட ஒரு ஒரு நாள் இருக்கிறோம். அதில் வந்து 999 பேர் வந்து ஆர்வமாக இந்த இயக்கத்து மேலும் நம்ம மேலும் பாசமாக வந்து இருக்கிறோம். ஒரு சிலர் யாராக அந்த மாதிரி இருந்தால் அதை நம்ம தவிர்க்க முடியாது. அதுக்காக இவ்வளோ பேரையும் நம்ம விட்டுற முடியுமா? அதுக்காக அவங்க கூட பயணிக்கிறோமா அதெல்லாம் இல்லைன்னு மக்கள் போய் இது இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் எல்லாம் சும்மா அந்த ஒரு நாள் சோசியல் மீடியா சென்சேஷனுக்காக வரும். ஆனால் தமிழக மக்கள் மிகுந்த தெளிவுரிய மக்கள், எதையும் தீர ஆராய்ந்து பார்க்கக்கூடியவர்கள். அந்த அளவுக்கு திராவிட மாடல் அரசாங்கங்கள், திராவிட இயக்கங்கள் தமிழக மக்களின் அந்த எண்ண ஓட்டங்களை வளர்த்து இருக்கிறது. எனவே தான் மீண்டும் சொல்கிறேன், இந்த மாதிரி அற்பமான வேலைகள் எல்லாம் விட்டு தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக, தமிழகத்தின் வளர்ச்சிக்காக திட்டங்களை கொண்டு வந்து அதன் மூலம் பேரை வாங்க வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்துடன் எதிரணியினர் செயல்பட வேண்டும். இல்லையா அட்லீஸ்ட் நாங்கள் திராவிட நாயகன் எங்களது முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் செய்கிற பணிக்கு அவர்களும் துணை நின்று தமிழகத்தின் வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டும்.
Thank you.
நன்றி.